तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम, तेजस्वी तुम, ओजस्वी तुम, तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम।
ज्वाला सी जलती मशाल हो तुम, आत्म उन्नति के पथ में बढ़ते चलो तुम, बढ़ते चलो अंधकार मिटाते चलो तुम। यज्ञ महावेद की प्रचंड आहुति हो तुम, सूर्य के समान महाज्योति हो तुम, महाज्योति हो तुम, महाज्योति हो तुम।
महाज्योति हो तुम, महाज्योति हो तुम। ओजस्वी तुम, तेजस्वी तुम, ओजस्वी तुम।
ஓம் சாந்தி. 108 நாள் பிராணிக் பட்டியில், இந்த அவ்யக்தவாணி பட்டியில் இன்றைக்கி வந்து 46வது நாள். டேட் 26/11/81, 26/11/81. ஹெட்டிங் சஹயோகி தான் சஹஜ யோகி. சஹயோகி தான் சஹஜ யோகி. இஸ்ரேல் சைடில் வந்து பார்த்திங்கன்னா யஹூதின்னு சொல்லுவாங்க அவங்கள. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த யஹூதியில் ஒரு சன்னியாசி மாதிரி இருக்காங்க, அவங்கள ஃபக்கீர்னு சொல்லுவாங்க. அவர் வந்து அவங்க சிஷ்யர்களை கூப்பிட்டுட்டு போயிட்டுருக்காங்க யாத்திரையில். அப்போ யஹூதியில் வந்து ரெண்டு கான்செப்ட் இருக்குது. ஒன்று வந்து சாத்தான், ஒன்று வந்து இறைவன். நம்ம இங்கே மாயான்னு சொல்கிற மாதிரி அவங்க மாயாவை சாத்தான்னு சொல்லுவாங்க. அப்போ இங்கே எப்படி மாயா நம்மளை தோக்கடிக்க நல்லா பண்ணுதோ அதே மாதிரி அங்கேயும் வந்து மாயா வந்து அவங்கள தோக்கடிக்கிறதுக்காக நிறைய முயற்சிகள் பண்ணுது. அப்போ ஒரு வாட்டி அந்த ஃபக்கீரும் அவங்களோட சிஷ்யர்களும் ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்காங்க. இந்த சாத்தான் வந்து அவங்கள எப்படியோ வந்து மயக்கி காட்டு உள்ளார வழி மாற்றி அனுப்பிச்சிருச்சு. இப்போ அவர் போயிட்டுருக்கும்போது புரிஞ்சுட்டார், ஓஹோ சாத்தான் நம்மளை வழி மாற்றி அனுப்பிச்சிருச்சு, ஏன்னா போக போக எதுவும் வழி தெரிய மாட்டேங்குது. அப்போ அவர் நினைக்கிறாரு, இப்போ நான் வந்து இறைவனை நினைக்கணும், அவரோட மந்திரத்தை சொல்லி நம்ம இந்த இதுலேருந்து இது சாத்தானோட வேலை தான், அதுகிட்டேருந்து எப்படியாவது நம்ம தப்பிக்கணும், அதுக்கு இந்த இறைவனோட மந்திரம் அந்த இதெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டு அந்த இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு அவர் சொல்லணும்னு ட்ரை பண்ணுறாரு. எதுவுமே ஞாபகம் வர மாட்டேங்குது, எல்லாமே மறந்து போச்சு. இவ்வளோ நாள் கேட்ட ஞானம் எல்லாமே மறந்து போச்சு, எதுவுமே ஞாபகம் இல்லை புத்தியில். அப்போ அவர் புரிஞ்சுட்டாரோ, இது வந்து சாத்தானோட வேலை தான். உடனே போய் அவங்க சிஷ்யர்கள்ட்டெல்லாம் கேட்குறாங்க, உங்களுக்கு இந்த மாதிரி நான் இவ்வளோ நாள் சொன்ன ஞானம் மந்திரம் இதெல்லாம் ஞாபகம் இருக்குமே, அதை சொல்லுங்கள் இப்போ அப்படின்னு. அந்த சிஷ்யர்களும் ட்ரை பண்ணுறாங்க, அவங்களுக்கும் ஞாபகம் வர மாட்டேங்குது. அவங்க சொல்கிறாங்க, நீ சொன்னதெல்லாம் கேட்டேன், ஆனால் மேலாப்பில் தான் கேட்டேன், இப்போ எதுவுமே ஞாபகம் வரமாட்டேங்குது, ஏதாவதுனாச்சும் ஞாபகம் வருமே, அதை சொல்லுங்க அப்படின்னு அந்த குரு சொல்கிறார். அவங்களும் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, அந்த சிஷ்யர்களுக்கும் ஞாபகம் வர மாட்டேங்குது. இப்போ என்னதான் ஞாபகம் இருக்குது, எனக்கு ஏபிசிடி தான் ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நம்ம எப்படி ஏ ஃபார் அலஃப்னு சொல்கிறோம், ஸோ அந்த மாதிரி அவங்க அதை சொல்லியே வந்து இறைவனை நினைக்க ஆரம்பிக்கிறார் அந்த குரு. நீங்கள் வந்து அந்த ஏபிசிடியே சொல்லுங்கள் மறுபடியும் மறுபடியும், நான் வந்து இறைவனை கனெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு. அவங்க வந்து இவர் வந்து ரொம்ப அன்பாக, ஒரு ஆழ்ந்த அன்போட, ரொம்ப டீப்பான அந்த அன்போட வந்து இறைவனை வந்து அன்போட கனெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறார். ஸோ அவங்க அதை சொல்ல சொல்ல இவங்க இறைவனை கனெக்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது இவங்களுக்கு ஒரு வழி கிடைச்சிருது, அவங்க வந்து தப்பிச்சு வந்துடுறாங்க. அப்போ இந்த சிஷ்யர்கள்லாம் சொல்கிறாங்க, வா சூப்பர் குருஜி, எப்படி உங்களால் இப்படி பண்ண முடிஞ்சுது அப்படின்னு. அப்போ அந்த குருஜி சொன்னாங்களா, அதாவது ஒரு ஆழ்ந்த அன்பு, அந்த அன்புலேயும் இன்டென்சிட்டி எவ்வளோ ஆழமாக இருக்குது, எவ்வளோ டீப்பான, எவ்வளோ திக்கான அன்பாக இருக்குது, அதன் அடிப்படையில் தான் நீங்கள் ஒரு சாதாரண அல்ஃபபெட் சொன்னால் கூட, சாதாரண வார்த்தை சொன்னால் கூட அது வேதமாக மாறிடுது, மந்திரமாக மாறிடுது. வாயிலேருந்து வர சாதாரண வார்த்தை கூட அவ்வியக்த வார்த்தையாக மாறிடுது. இது எதன் அடிப்படையிலனா உங்களுக்குள்ளார உள்ள அந்த அன்போட இன்டென்சிட்டி, அந்த அன்போட ஆழம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. அந்த குரு வந்து அதான் சொன்னாரா, நான் வந்து இறைவன்ட்டு அதான் சொன்னேன், கடவுளே நான் வந்து இந்த மந்திரம் எல்லாம் மறந்துட்டேன், இந்த ஆல்ஃபாபெட் மட்டும் சொல்கிறேன், அதை வந்து நீங்கள் மந்திரமாக மாற்றிக்கோங்க அப்படின்னு நான் ரொம்ப அன்பாக சொன்னேன். அப்புறம் அவர் வந்து நமக்கு வந்து உதவி செஞ்சார். அதனால் அந்த அந்த வார்த்தை வந்து இம்பார்ட்டண்ட் இல்லை, அதுக்கு பின்னாடி உங்களுக்கு பாவனை என்ன அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம ஒரு பாஷன் கொடுக்குறோம், ஸ்பீச்சு கொடுக்குறோம், அதோட இம்பார்ட்டண்ட் எதுன்னா அது பின்னாடி நம்ம மனுஷா சக்தி, மனுஷாவில் எவ்வளோ சுப பாவனை இருக்கா அது இம்பார்ட்டண்ட். நம்ம என்ன கர்மம் செய்கிறோமோ அதோட இம்பார்ட்டண்ட் எதுன்னா அது பின்னாடி உள்ள உங்களோட நோக்கம் என்ன, இன்டென்ஷன் என்ன, அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். மரத்தோடையும் அதிகமாக இம்பார்ட்டண்ட் வந்து அதோடைய விதை. இப்போ விதை வந்து எவ்வளோ பவர்ஃபுல்லாக பியூராக இருக்கோ அதே மாதிரி மரமும் அதன் அடிப்படையில் தான் இருக்கும். அதே மாதிரி உங்கள் கர்மம் செய்கிறதுக்கு பின்னாடி உங்களோட இன்டென்ஷன், உங்களோட நோக்கம் என்ன இருக்கோ அதன் அடிப்படையில் உங்கள் கர்மமும் வந்து சிரேஷ்டமாக தூய்மையாகும்.
அடுத்து இந்த முரளியில் பாபா இதை தான் சொல்ல வராரு. இன்றைக்கி பாப்தாதா தன்னுடைய சுயராஜ்ய அதிகாரி குழந்தைங்களை பார்க்குறார், ராஜரிஷி குழந்தைங்களை பார்க்குறாங்க. வருங்காலத்தில் ராஜவம்சி குழந்தைங்களை பாபா பார்க்குறார்.
ஸோ அதனால் எல்லாருமே சஹஜ் யோகி, அதாவது ராஜ ரிஷி நீங்கள் எல்லாரும். சஹஜ யோகி நீங்கள் சங்கமயுகி சிரேஷ்ட ஆத்மாக்கள் தான் ஆகுறீங்க. ஏன்னா பாபாவோட வரதானம், வரதாத்தாவோட வரதானம் இப்போ உங்கள்கிட்ட இருக்குது. அப்போ நீங்கள் பிராமண பிறப்பு எடுத்த உடனே உங்களுக்கு கிடைக்கிற முதல் வரதானம் இதுதான், சஹஜ் யோகி ஆகுங்க அப்படிங்கிற அந்த வரதானம் கிடைக்கும். இப்போ இந்த வரதானத்தை சதா புத்தியில் மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும், ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும். இதுதான் வந்து வரதானத்தை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வர்றது. அப்போ அந்த மாதிரி சஹஜ் யோகி வரதான ஆத்மாக்கள் ஆட்டோமேட்டிக்காகவே நிரந்தர யோகியாகவும் இருப்பாங்க. அப்போ முழு நாள்லையும் இந்த தினச்சரியால் நம்ம எந்த ஒரு லட்சியத்தை, எந்த ஒரு வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கணுன்னா இந்த சஹயோக், எல்லாருக்கும் நான் சஹயோக் கொடுத்துட்டே இருக்கணும், சஹயோகி ஆகணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக சஹஜ் யோகி அடுத்து வந்து நிரந்தர யோகி ஆகுவீங்க.
ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா, டெய்லி அமிர்த வேலை டயத்தில் பாபா கூட சந்திப்பு, அந்த சந்திப்பு திருவிழா கொண்டாடணும். பாபாவுக்கு சமமாக மாஸ்டர் பீஜ் ரூப் ஆகுங்க. அப்புறம் மாஸ்டர் விஸ்வ கல்யாண்காரி ஆகி உலகத்தில் உள்ள எல்லா ஆத்மாக்களுக்கும் பாபாட்டேருந்து கிடைச்ச சக்தியை எல்லாருக்கும் உங்கள் விருத்தி மூலியமாக வாயுமண்டலத்தில் பரப்புங்க. அந்த சக்தியை எல்லாருக்கும் கொடுங்க. அந்த மாதிரி சகயோகி ஆகுங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி மாஸ்டர் விதை ரூபமாக ஆகி முழு விருட்சத்துக்கும் அந்த தண்ணிங்கிற அந்த சகயோகம் கொடுக்கக்கூடிய ஆத்மாவாக ஆகுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது அந்த எல்லா ஆத்மாக்களுக்கும் எல்லா இலைகளுக்கும் ஃபீல் ஆகுமா, நம்மளுக்கு வந்து கீழேருந்து தண்ணி வருது அப்படின்னு. அப்போ அந்த விதையை பற்றியும் யோசிச்சு பாருங்களேன். ஒரு விதை இருக்குன்னா அந்த விதைக்கு வந்து எந்த ஒரு கவலையும் கிடையாது. இல்லை இந்த பழம் வருமா வராதா அந்த மாதிரி எதுவும் இது கிடையாது. அந்த மாதிரி அது வந்து ரொம்ப அவசரப்படுறதும் இல்லை. சில இது வந்து டைம் எடுக்கும், பட் அதுக்காக அது அவசரப்படுறது இல்லை, இன்றைக்கி போட்ட நாளைக்கே வரணும் அப்படின்னு இல்லை. அதேமாதிரி யாரும் அதை வந்து ஃபோர்ஸும் பண்ண முடியாது, நீ வந்து இத்தனை நாளுக்குள்ளார காய்ச்சி ஆகணும் அப்படின்னு. அது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அது ப்ரொசீஜர் படி அது இயற்கையாகவே ஈஸியாக நடக்குது. ரொம்ப ஆம்பிஷியஸாகவும் இல்லை அது. அந்த இதெல்லாம் வந்து விதை, அந்த விதை ரூபத்தில் இதெல்லாம் இருக்குது. விதைக்கு எந்த சின்ன கவலையோ டென்ஷனோ கிடையாது. இந்த எண்ணம் கூட கிடையாது அதுக்கு விஸ்வ கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு. பட் ஆட்டோமேட்டிக்காக அது மூலியமாக விஸ்வ கல்யாணம்லாம் நடக்குது. ஆனால் அந்த விதையோட வேலை என்னன்னா கம்ப்ளீட்டாக தன்னை அழிச்சிக்குது. தன்னை அழிச்சு தான் அவ்வளோ பெரிய மரத்தை வந்து உருவாக்குது. ஸோ அதனால் இப்போ இங்கே பாபா தான் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அந்த மாதிரி சகயோகி ஆகுங்க.
யோகா வந்து யாரோ வந்து சொல்கிறாங்க, நம்மளை வலுக்கட்டாயப்படுத்துகிறாங்க, அதனால நான் யோகாவுக்கு போகிறேன், இல்லை போகலன்னா கேட்பாங்க கிளாஸில், அதனால போகிறேன் அப்படின்னு இல்லை. அது வந்து நேச்சுரலாக இருக்கணும், அது உங்கள் நேச்சர் ஆகிடணும். நான் வந்து வெறும் அமிர்த வேலை மட்டும் யோகா பண்ணுறேன் அப்படின்னு இல்லாமல் ஃபுல் டேவும் ஒரு நேச்சுரல் ஸ்வதா யோகி ஆட்டோ மோடில் அந்த இது இருக்கணும். ஈவன் அம்மா பாபா ஏன் நம்பர் 1ல் வந்தாங்கன்னா அவங்க தூக்கம் கூட வந்து பார்த்திங்கன்னா யோகா கணக்கில் வந்தது. ஸோ மாதிரி நம்ம தூக்கம், நம்ம செய்கிறது எது செஞ்சாலும் அதெல்லாம் வந்து அது அதில் ஒரு யோகி லைஃப் ஸ்டைல் இருக்கணும். ஸோ மாதிரி அது நிரந்தரம் எப்போ ஆகும்னா அது வந்து ஈஸியானதாக இருக்கணும் செய்கிறது. அதுக்கு வந்து நீங்கள் இந்த ஞானத்தோட பழக்கங்களை டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்குள்ளார கொண்டு வரணும். ஒரே எதிரியாக வந்து நான் இன்றைக்கி வந்து 8 மணி நேரம் யோகா பண்ண போகிறேன், இல்லை இன்றைக்கி 5 முரளி படிக்கிறேன் அப்படின்னு நம்ம பண்ணக்கூடாது. அப்படி ஒரே நேரத்தில் ஃபுல்லாக போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா ஏதோ கஷ்டப்பட்டு கொஞ்ச நாள் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுருவீங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து 5 வாட்டி முரளி படிக்கணும்னு லட்சியம் வைக்கிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நான் 2 வாட்டி படிக்கணும்னு லட்சியம் வைங்க, அது முடிச்சதுக்கப்புறம் தேர்டுக்கு போங்க, அப்புறம் 4, அந்த மாதிரி லட்சியத்தை வச்சு அது கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு போங்க. அதான் இங்கிலீஷில் வந்து ஒரு வார்த்தை இருக்குது, teething problem. Teething, TEETHING, teething. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எந்த ஒரு விஷயமும் செய்யும்போது ஃபஸ்ட்டு கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டப்படுற மாதிரி தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் அதை ஸ்லோவாக ஸ்லோவாக இன்க்ரீஸ் பண்ணிட்டும் போது அது உங்களுக்கு ஈஸி ஆகிடும். இப்போ உதாரணத்துக்கு ரன்னிங்கே வச்சுக்கோங்களேன். ரன்னிங் இல்லை மேரத்தான் இல்லை ஜிம்முக்கு போகிறீங்க, ஃபஸ்ட்டு நாளே எடுத்தோன்னே எல்லா வெயிட்டும் எல்லா இதுவும் போட்டிங்கன்னா அப்புறம் ஆம்புலன்ஸில் வந்து கூப்பிட்டு போக வேண்டியதாக இருக்கும். அப்படி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நீங்கள் அந்த வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகணும், உங்கள் ரன்னிங் டிஸ்டன்ஸை இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகணும். அந்த மாதிரி இங்கே மேரத்தான்லாம் கூட வைக்கிறாங்க. அந்த மேரத்தானில் முழு வருஷமாக எதுவும் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த பரிசு தொகையை பார்க்கும்போது இதில் வந்து இது கிடைக்கிது, லேப்டாப் கிடைக்கிது, இல்லை இவ்வளோ காசு கிடைக்கிதுன்னா அதில் போய் ஜாயின் பண்ணிடுவாங்க. எந்த ப்ராக்டிஸும் இல்லை, டேரெக்டாக அந்த நாள் அன்றைக்கி ஓடுவாங்க. கொஞ்சம் தூரம் ஓடுவாங்க, அதுக்கப்புறம் கால் வலிக்குது இல்லை ஏதோ ஒன்று ஆகி ஆம்புலன்ஸை கூட்டிகிட்டு போக வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஓடின டயர்டு வந்து ஒரு 10 நாள் அவங்க கால் வலி இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இதெல்லாம் ப்ராக்டிஸ் இல்லாமல் பண்ணதுனால. ஸோ அப்போ நம்ம வாழ்க்கை கூட அந்த மாதிரி ஒரு மேரத்தான் ஓட்டம் மாதிரி தான். நம்ம வாழ்க்கையாகட்டும், நம்ம இந்த யோகா ஆகட்டும், இதுவும் ஒரு மேரத்தான் ஓட்டம் மாதிரி தான். ஸோ ஸ்லோ பை ஸ்லோவாக டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை இன்க்ரீஸ் பண்ணணும். ஓடுறீங்களா, ஃபஸ்ட்டு 1 கிலோமீட்டர் ஓடுங்க, அதுக்கப்புறம் 1.5 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர், அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகும். அதே மாதிரி ஜிம்மில் கூட எடுத்தவொடனே ஃபஸ்ட்டு நாளே 100 kg போட்டிங்கன்னா என்ன ஆகும்? கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு 5 கிலோ 10 கிலோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அதை போட்டு இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க குழந்தையிலேருந்தே, குழந்தை பருவத்துலேருந்தே ஒரு வைராகியத்தான சன்ஸ்காரம் இருக்கும். ஸோ அதனால் அவங்க வந்து இந்த ஞான மார்க்கத்தில் வந்தாலும் சீக்கிரமாக முன்னாடி போயிடுவாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் சில பேர் அந்த போக விலாஸ்லேயே மூழ்கி இருப்பாங்க. அவங்க வந்து இந்த ஞான மார்க்கம் இதெல்லாம் சொன்னால் இதை விட்டு ஓடியே போயிடுறாங்க.
ஸோ அப்போ முரளி படிக்கும்போது நீங்கள் நோட் பண்ணணும், இதில் எனக்காக பாபா என்ன சொல்கிறாரு, நம்ம எவ்வளோ அவ்யக்தவாணி இருக்கா, அதில் எந்த அவ்யக்தவாணி எனக்காக தான், அதையும் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கணும். ஏன்னா எல்லா வார்த்தையும் நமக்காக இருக்குன்னு சொல்ல முடியாது. பாபா வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு இது சொல்லுவார். அப்போ எனக்கு அதில் பாபா என்ன சொல்லுவார் அதை வந்து நம்ம நோட் பண்ணிக்கணும். ஸோ அப்போ முரளி கேட்கும்போது எனக்கு எந்த பாயிண்ட் இருக்குது அதை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கணும். ஏன்னா அதை கேட்குறது வந்து எல்லாருமே கேட்குறாங்க. புதுசாக உள்ள ஆத்மா கேட்குறாங்க, யோகி கேட்குறாங்க, மகா யோகி, மகா தபஸ்வி, இவங்க எல்லாருமே கேட்டுட்ருக்காங்க. ஸோ இப்போ அதில் எனக்கு என்ன பாயிண்ட் அதை வந்து நம்ம நோட் பண்ணணும். சில இடத்துல பார்த்தீங்கன்னா கடலில் கூட இல்லை குளத்துல கூட மீன் பிடிக்கிறாங்கன்னா சில மீன் வந்து அந்த இதில் மாட்டிக்கும், தூண்டில் மாட்டிக்கும். சில மீன் வந்து தெரியும் இது தூண்டில் போடுறாங்க அதை மாட்டக்கூடாதுன்னு, ஆனால் அதுக்கான அந்த யுக்தி தெரியல, அதுவும் வந்து மாட்டிக்குது. சில மீன் வந்து பார்த்திங்கன்னா அந்த இவரை பார்த்த உடனே ஓடி போயிடுது, வலை விரிக்க வராங்கன்னா பார்த்த உடனே அது ஓடி போயிடுது. சில மீன் வந்து அதை விடயே ரொம்ப புத்திசாலி, எந்த தண்ணி எங்கே வந்து அந்த மீன் பிடிக்க வராங்களோ அந்த தண்ணியிலே அது நீந்துறதில்ல, வேறு இடத்துல நீந்துறது. இந்த மாதிரி உலகத்துலேயும் நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு குழந்தை பருவத்துலேருந்து இந்த வைராகியம் வந்துடுது. அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அந்த சுக்குதேவ் தான். அவர் பிறக்கும் போதே சொல்கிறாங்க அவருக்கு வந்து 12 வயசுக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அவர் சன்னியாசம் எடுக்கிறதுக்காக போகிறார். அப்போ அவரோட குரு வியாசர் சொல்கிறாராம், சன்னியாசி வந்து 4th stage தான், அதுக்கு முன்னாடி எவ்வளோ ஸ்டேஜ் இருக்குது, இல்லறம் இருக்குது, அந்த 25 வரைக்கும் படிப்பு இருக்குது, அதுக்கப்புறம் இல்லறம் இதெல்லாம் இருக்குது, அப்புறம் தான் ஃபைனல் ஸ்டேஜ் தான் அந்த சன்னியாசம் எடுக்கணும். அதுக்கு அவர் சொல்கிறாரா, இல்லை இல்லை, நான் வந்து எதுலேயும் போய் மாட்டிக்கணுன்னே விரும்பலை, ஏன் போய் மாட்டிட்டு அதுக்கப்புறம் வைராகம் வந்து கஷ்டப்பட்டு வெளியே வரணும். ஸோ அதனால் விஸ்வ கல்யாணுக்கான மார்க்கம் விஸ்வ கிரினா, எல்லார் மேலேயும் எல்லா விஷயங்கள் மேலேயும் ஒரு வெறுப்பு இருக்கணும். இந்த தேக சம்பந்த விஷயங்கள், இந்த விகாரம், இது எல்லாத்து மேலேயும் ஒரு வெறுப்பு இருக்கணும். அப்போ தான் அதுதான் வந்து நம்மளை விஸ்வ கல்யாண் பக்கம் கூட்டிகிட்டு போகும். சுவாமி விவேகானந்தாவோட ஒரு டயலாக் இருக்குது, அதில் அவரை தான் சொல்கிறாரு, எனக்கு வந்து இந்த உலகத்து மேலே ஒரு வெறுப்பு இருக்குது, ஏன்னா இங்கே உள்ளார ஒன்று இருக்காங்க, வெளியே ஒன்று இருக்காங்க, இங்கே வந்து எல்லாமே வந்து விற்கப்படுது, மனிதனோட உடல் எல்லாமே வந்து இங்கே விற்கப்படுது. மேலேருந்து ஏதோ பெரிய யோகி ஞானி மாதிரி காமிச்சிருக்காங்க, ஆனால் உள்ளார வந்து இன்னும் அந்த விகாரங்கள் இதெல்லாம் தான் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சுவாமி விவேகானந்தா சொல்கிறார். ஸோ இப்போ யார் வந்து இந்த உலகத்துலேருந்து டிட்டாச்சாக இருக்காங்களோ அவங்க தான் அந்த உலகத்துக்கான நன்மை பண்ண முடியும். இல்லாட்டினா சில பேர் வந்து இந்த உலகத்தில் உள்ள முகமாயால மாட்டிகிட்டு இருப்பாங்க. அதில் மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு டைம் வரும், அவங்க மனைவி இறந்துருவாங்க, இல்லை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான இறங்கும்போது அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஜட்கா, பெரிய ஒரு அடி விழுந்த மாதிரி இருக்கும். அதில் சிலர் எந்திரிக்கிறாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் வந்து அந்த அலாரம் அடிக்கும்போது பட்டன் ஸ்னூஸ் அழுத்திட்டு படுத்துருவாங்க, அந்த மாதிரி படுத்துடுறாங்க.
அதாவது பிரேக்கப் ஆயிடுது சில பேருக்கு. பிரேக்கப் தான் வேக்கப் பண்ண வைக்கும். அதாவது பிரேக்கப்னால் யாரையோ நம்ம ரொம்ப விரும்புகிறோம், அவங்க வந்து நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க. அதேமாதிரி வேக்கப்னால் அது ஒரு விழிப்புணர்வு தருது. ஸோ இப்போ சஹஜ யோகி வந்து அவங்க இதில் எல்லாமே சஹஜாக ஈஸியாக இருக்கணும். அது ஏன் எந்த ஒரு கேள்வி, எந்த ஒரு வீக்னஸ்ஸு இதெல்லாம் வந்து அதில் இருக்கக்கூடாது. இதில் இன்னொரு விஷயம் பாபா சொல்கிறாரு, ஒரு புது டேர்ம், ஸ்பிரிச்சுவல் ருஹானி அட்மாஸ்பியர் கிரியேட்டராக இருங்க. அதாவது ஆன்மீக வாத்தாவரணை உருவாக்கக்கூடியவங்களாக இருங்க. அதுக்கு பாபா என்ன எக்ஸாம்பிள் சொல்கிறாருன்னா, எப்படி ஸ்தூல சாதனங்கள் பாருங்கள், ஏசி ஹீட்டர் இருந்தால் கூட வெளியே எவ்வளோ ஹீட்டாக இருந்தாலும் உள்ளார ஏசி போட்டால் கூலாக்கிடுது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வெளியே எவ்வளோ தான் நெகட்டிவான வாத்தாவரணம் இருந்தாலும் ஃபஸ்ட்டு அது உங்களை பாதிக்கக்கூடாது. உங்கள் ப்ரெசன்ஸில் வரும்போது அந்த ஆத்மாவும் சாந்த சீத்தலமாக ஆயிடணும். அந்த ஆத்மாவும் அந்த தூய்மையை, அந்த டிவினிட்டியை ஃபீல் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு ஆன்மீக அட்மாஸ்பியரை க்ரியேட் பண்ணுங்கள். இந்த முரளியிலே பாருங்கள், பாபா கிட்டத்தட்ட சஹயோகை பற்றி எத்தனை வாட்டி சொல்லியிருக்கார். 40 தடவை இந்த முரளியில் வந்து சஹயோக் பண்ணுங்க, சஹயோக் கொடுங்க, சஹயோக் கொடுங்க அப்படின்னு அதை மறுபடியும் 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 பாபா அதை ரிப்பீட் பண்ணிகிட்டே வராரு. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு சஹயோக் செல்ஃபுக்கு நீங்கள் சாட்சியாகி உங்களுக்கே நீங்கள் சுப பாவனை சுப காமனை கொடுங்க. அடுத்த விஷயம் பாபா சொல்கிறார், நீங்கள் பாபாவை தெரிஞ்சுக்கிட்டீங்க, உலகத்தில் உள்ள இத்தனை பேரால் தெரிஞ்சுக்க முடியல, நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, இதுவே ஒரு பெரிய விசேஷத்தை. இந்த விசேஷத்தாவையும் காரியத்தில் யூஸ் பண்ணுங்கள். எல்லாருக்கும் பாபாவோட மெசேஜை போய் சொல்லுங்கள். ஸோ அதனால் இன்றைக்கி உள்ள ஃபஸ்ட்டு ஹோம்ஒர்க் என்னன்னா, ஹெட்டிங் அதானே சஹயோகி. யார் ஹெல்ப் பண்ணுறாங்களோ அவங்க வந்து சஹஜ யோகி ஆகிடலாம், ஈஸியான யோகி ஆகிடலாம். ஸோ அப்போ சஹயோகி தான் சஹஜ யோகி. இது வந்து ஒரு பிக்சராக வரைங்க. அந்த பிக்சரை பார்த்தா இந்த விஷயம் புரிஞ்சுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி ஒரு பிக்சர் வரைங்க. ரெண்டாவது ஹோம்ஒர்க் வந்து ஒரு பாசிட்டிவ் ரிப்பல் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. ரிப்பல் எஃபெக்ட்னா இப்போ நம்ம ஒரு தண்ணியில் வந்து கல்லை தூக்கி போடுறோம், அந்த இது என்ன ஆகும், அப்படியே நீங்கள் பார்க்கலாம், குளத்துலலாம் போடும்போது அந்த இதை சுற்றி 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 அப்படியே ரவுண்டாக ஒரு இது க்ரியேட் ஆகும், அதை ரிப்பல் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நான் வந்து லைஃப்பில் ஏதோ ஒரு சின்னதாக ஒரு பாசிட்டிவ் தான் செஞ்சுருப்பேன், ஆனால் அது வந்து ரொம்ப பெரிய ஒரு ரிசல்ட் கொண்டு வந்திருக்கும், ரொம்ப பெரிய ஒருத்தவங்களுக்கு ஒரு உதவியாக இருந்திருக்கும். அந்த மாதிரி என்ன விஷயம் இருக்குது அதை வந்து நீங்கள் நோட் பண்ணணும். உதாரணத்துக்கு இப்போ ஒரு வீடியோ ஒன்று காமிச்சாங்க. அந்த வீடியோவில் என்னென்னா, ஒருத்தர் வந்து ட்ரெயினில் போயிட்டுருக்காங்க, ஒரு மெட்ரோவில் போயிட்டுருக்காங்க, எல்லோரும் சீரியஸாக அவங்க ஒர்க்குனால சீரியஸாக போயிட்டுருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு வீடியோ பார்த்து சிரிக்கிறார். அவர் சிரிக்கிறத பார்த்து பக்கத்தில் உள்ளவங்க சிரிக்கிறாங்க, அப்புறம் மற்றவங்க சிரிக்கிறாங்க. அந்த மாதிரி ஃபுல் ட்ரெயினே வந்து ஒரு ஹாப்பி மூடாக மாறிடுது. ஸோ அவர் சின்னதாக ஒருத்தர் சிரிச்சார், அவரும் எல்லாரையும் போய் சிரிங்கன்னு சொல்லல, அவர் ஹாப்பியாக இருக்க ஆரம்பித்தார், அதை பார்த்து மற்றவங்க ஹாப்பியாக ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி
என்ன ஒரு பாசிட்டிவான ரிஃபில் எஃபெக்ட் நான் பண்ணியிருக்கேன், அதை பற்றி வந்து நீங்கள் யோசிங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்கள். எப்படி ஒரு சின்ன ஒரு பாசிட்டிவான ஒரு ஆக்ஷன் அது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு பெரிய ஒரு சேவை உலகத்துக்கு பண்ணும், அந்த வாத்தாவரணம் கொண்டு வரும் அப்படி. அடுத்து மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேவா டைரி நோட் பண்ணுங்க. அந்த சேவா டைரி சென்டரில் இருக்கீங்கன்னா 4 பேர் இருக்கீங்கன்னா 4 பேரும் அந்த இதில் எழுதுங்க. ஒரு இதை வச்சுக்கோங்க. இல்லை தனியாக இருக்கீங்கனாலும் நீங்கள் தனியாக அந்த டைரி எழுதுங்க. அதில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எப்போல்லாம் ஃப்ரீ டைம் இருக்கோ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து மற்ற இதில் வந்து நீங்கள் சேவை செய்யலாம். அவங்கள்ட்ட கேட்டுட்டு எல்லாம் பர்மிஷன் வாங்கிட்டு தான் பண்ணுவோம். அந்த இதில் நீங்கள் சேவை பண்ணலாம், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஒன்றும் இல்லை, ஹாஸ்பிட்டலில் யாரோ முடியாமல் இருக்காங்க, ஒரு ஃப்ரூட் வாங்கி அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டீங்க, அது வந்து ஒரு சேவை. இல்லை சாந்தி வனில் இங்கே வந்து யாரோ பாட்டி வந்து இறங்குறாங்க, வயசானவங்க முடியாதவங்களாம் வந்து இறங்குறாங்க, அவங்க லக்கேஜ் ஒன்றும் இல்லை, அந்த வண்டியிலேருந்து அவங்க ரூமில் கொண்டு போய் வச்சிடணும், வச்சுட்டு வந்துடணும். இதுவும் வந்து ஒரு சேவை தான். இந்த சின்ன சின்ன சேவை வந்து அவங்கள்ட்டேருந்து உங்களுக்கு நிறைய ஆசீர்வாதம் கொடுக்கும், குஷி கொடுக்கும். ஏன்னா வயசானவங்க இறங்குறாங்க, அவங்க லக்கேஜை ரூமில் கொண்டு போய் வைக்கிறது அதுவும் வந்து ஒரு சேவை. ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இதை பார்த்துட்டு ஓடியே போயிடுவாங்க. என்ன நினைப்பாங்க, ஐயோ நம்மளை கூப்பிட்டு வேலை வாங்கிட போகிறாங்க, வயசானவங்க வேறு வந்திருக்காங்க, அவங்களால தூக்க முடியாது, நம்மளை கூப்பிட்டு வேலை வாங்குவாங்க, அதுக்கு நம்ம ஓடி போயிடலாம், எங்கேயாவது ஒழிச்சிக்கலாம் அப்படின்னு அந்த மாதிரி போயிடுறாங்க. சில பேர் அந்த மாதிரியும் இருக்காங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா காரில் வந்து மேலேருந்து கீழே போவாங்க, மேலே பாண்டபவன்லேருந்து கீழே சாந்திவனுக்கு அவங்க தனியாக போவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் போகும்போது கீழே யாருக்காவது போக வேண்டியது இருக்குன்னா அவங்களையும் வந்து கூப்பிட்டுக்கோங்க. இப்போ ஜெகதீஷ் பாய் இருந்தாருன்னா அவர் அப்படி தான் பண்ணுவார். அவர் எப்பயுமே தனியாக போனதில்லை கீழே. யஜ்யத்தோட பொருள் வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு அவர் போகும்போது யாரையாவது கூட்டிகிட்டு தான் போவாங்களா, வண்டி ஃபுல்லாக நிரப்பிட்டு தான் கீழே போவாங்க. ஆனால் சில பேர் லட்சியமே அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. நான் கீழே போனேன்னா தனியாக தான் வந்து காரில் போவேன், ஏன்னா இவங்களை கூட்டிகிட்டு போனால் என்னோடய புது கார் அதில் வாந்தி எடுத்துருவாங்க, இது பண்ணிடுவாங்க, அது பண்ணிடுவாங்க அப்படின்னு அதுக்கு ஏதோ ஒரு காரணங்கள்லாம் சொல்லி அந்த மாதிரியும் சில பேர் இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோகன் எழுத சொல்லியிருக்காங்க. என்ன ஸ்லோகன்னா இந்த முரளியோட ஹெட்டிங் வந்து என்னது, சஹயோகி தான் சஹஜயோகி. அப்போ அது ரிலேட்டடாக பாபா என்னெல்லாம் ஸ்லோகன் சொல்லியிருக்காரு அதை வந்து நம்ம நோட் பண்ணணும். முரளிலேருந்து பார்த்து அதை வந்து நம்ம நோட் பண்ணி எழுதணும். அது இந்த முரளின்னு தான் இல்லை, வேறு முரளி கூட இருக்கலாம், சாக்கார் முரளி, அவ்யக்த முரளி, இல்லை அது ரிலேட்டடாக என்னெல்லாம் ஸ்லோகன் வந்து பாபா சொல்லியிருக்காங்களோ அதை வந்து நீங்கள் எழுதணும். அடுத்த ஹோம்ஒர்க் வந்து 21 சஹயோகுக்கான விஷயம் எழுதணும். டெய்லி லைஃப்பில் என்னால் என்னெல்லாம் சஹயோக் பண்ண முடியும், நிறைய விஷயங்கள் நம்மளால் பண்ண முடியும், ஆனால் அட்டென்ஷன் கொடுக்காதனால அதை பண்ண மாட்டேங்கிறோம். ஸோ அப்போ எந்த மாதிரி ஹெல்ப்லாம் நான் பண்ண முடியும்? ஒன்றும் இல்லை, அது சென்டருக்கு செய்யக்கூடிய உதவியாக இருக்கலாம், அங்கே ஏதோ க்ளீனிங்காக இருக்கலாம், இல்லை செடிக்கு சும்மா தண்ணி ஊற்றுறதாவே இருக்கலாமே சென்டரில் உள்ள செடிக்கு, அந்த மாதிரி, இல்லை ஏதோ அவங்களுக்கு தேவையானது ஒரு பொருள் வாங்கி கொண்டாந்து கொடுக்குறதா இருக்கலாம், அந்த மாதிரி, இல்லை யாருக்காவது ஒரு குஷி கொடுக்கறது, ஒரு ஊக்க உற்சாகம் கொடுக்கறது, மற்றவங்கள மோட்டிவேட் பண்ணுற மாதிரி ஒரு வார்த்தை பேசுகிறது, மற்றவங்கள அப்ரிஷியேட் பண்ணுறது, இந்த மாதிரி யார் வேணாலும் பண்ணலாம். உடல் பொருள் மனசால் என்னால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை வந்து நான் வந்து செஞ்சிடணும். சில நேரத்தில் நான் அமைதியாக இருக்கணும், அது அமைதியாக இருக்கிறதே அதுவும் ஒரு உதவி தான். அந்த மாதிரி என்னால் உதவி செய்ய முடியுமோ, சஹயோக் பண்ண முடியுமோ மனசா வாச்சா கரம்னால அதை வந்து நான் நோட் பண்ணுங்கள். ஒரு 21 பாயிண்ட் நோட் பண்ணுங்கள், அதை வந்து நான் செஞ்சிடணும். ஒரு ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போட்டு ஒன்று இருந்தது. அந்த போட்டில் வந்து பிரேக்கில் கொஞ்சம் ஏதோ ப்ராப்ளமாக இருந்தால் ஒரு மெக்கானிக் கூப்பிட்டாங்க. அவர் பிரேக்கை சரி பண்ணிட்டார். அவரோட வேலை அது மட்டும்தான், வேறு எதுவும் இல்லை. ஆனால் அவர் என்ன பார்த்தாருன்னா, அது கூடவே அந்த போட்டில் சைடில் ஒரு ஓட்டை இருந்தது. அதை அடைக்கிறது அவர் வேலை இல்லை, பட் இருந்தாலும் அவர் போய் அந்த ஹோலையும் வந்து கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து எதோ இதெல்லாம் பண்ணி அதை அடைச்சிட்டார். அப்போ அது என்னாச்சு, அவர் வந்து அவங்களோட உயிரை காப்பாற்றிட்டாங்க. அதுவும் எவ்வளோ பெரிய ஒரு சேவை பாருங்க. ஏன்னா அப்படியே அந்த போட்டு போயிடுச்சுன்னா மூழ்கி இருக்கும், இறந்துருப்பாங்க. பட் இது ஒரு சேவை. ஸோ அந்த மாதிரி நம்மளால் எதெல்லாம் முடியுமோ அதை வந்து நம்ம செஞ்சிடணும். இப்போ ஃபைனலாக வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து சீடு மெடிடேஷன் பண்ணலாம். ஒரு 2 மினிட் வந்து சீடு மெடிடேஷன். பாபா இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, முரளியில் நீங்கள் வந்து மாஸ்டர் விதையாக இருக்கீங்க. ஸோ அப்போ வந்து உங்களை பாருங்கள், நல்லா ரிலாக்ஸாக உட்காந்துக்கோங்க. அந்த விதை ரூபத்தில் உங்களை பாருங்கள், அந்த சோமானில் வந்துடுங்க. நான் ஆத்மா மாஸ்டர் விதையாக இருக்கின்றேன். உங்களை பாருங்கள், நான் மண்ணுக்குள்ளார புதைஞ்சிருக்கக்கூடிய ஒரு விதையாக இருக்கின்றேன். நான் ஒரு சைத்தன்யமான விதை. எனக்குள்ளார ஈஸ்வரிய சக்திகள் நிரம்பி இருக்கு. எனக்குள்ளார ஈஸ்வரிய ஞானம் எல்லாமே நிரம்பி இருக்கு. நான் வந்து ஒரு சைத்தன்யமான விதை. அப்படியே பாருங்கள், மண்ணுக்குள்ளார புதைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சைத்தன்யமான விதை நான். என் மூலியமாக ஈஸ்வரிய ஞானம், சக்தி, அன்பு எல்லாமே பரவுது. இந்த மண்ணுக்கு மேலே ஒரு பெரிய மரம் இருக்குது.
இந்த விதை மூலியமாக இந்த ஈஸ்வரிய அன்பு அந்த முழு மரத்துலேயும், இந்த கல்ப விருட்சங்கிற அந்த முழு மரத்துக்கும் பரவுது. ஒவ்வொரு தண்டுகள், ஒவ்வொரு கிளைகள், ஒவ்வொரு இலை, ஒவ்வொரு பூக்கள், அதில் உள்ள பழங்கள், எல்லா ஆத்மாக்களுக்கும் இந்த ஈஸ்வரிய சக்தி போய் சேருது. அப்படியே பாருங்கள், அந்த விதை வந்து ஒரு கோல்டன் கலரில் மின்னுது, பிரகாசமாக ஷைனிங் ஆகுது. அந்த பிரகாசம் அப்படியே முழு மரத்துக்கும் போகுது. முழு மரமுமே ஒரு கோல்டன் பிரகாசத்தால் மின்னுது. அப்படியே எப்படி மரத்தில் லைட்டு போட்டால் பிரகாசமாக மின்னுமோ அதே போல் அந்த முழு மரமும் பிரகாசமாக ஜொலிக்குது. அப்படியே இப்போ உங்கள் ரெண்டு கையும் உங்கள் ஹார்ட்டுக்கிட்ட எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஒரு விதை மாதிரி ரெண்டு கையும் சேர்த்து மூடி வச்சுக்கோங்க. நான் மாஸ்டர் விதை, நான் மாஸ்டர் விஸ்வ கல்யாண்காரி. அன்பு, ஞானம், சக்தியால் நிரம்பி இருக்கக்கூடிய ஆத்மா. இப்போ அப்படியே உங்கள் கையை அப்படியே மேலே கொண்டு போங்க, அதை ஃபீல் பண்ணுங்கள். இந்த விதை தான் முழு மரத்துலேயும் அந்த சக்தி, ஞானம், தூய்மை எல்லாத்தையும் பரப்புது. நான் டிவைன் லைட்டாக இருக்க, டிவைன் மைட்டாக இருக்க. முழு மரமும் அந்த ஈஸ்வரிய சக்தியால் நிரம்பிடுச்சு. இந்த விதை மூலியமாக முழு மரத்துக்கும் பாலனை நடக்குது. அதை நல்லா விஷுவலைஸ் பண்ணுங்கள். ஃபைனலாக அப்படியே பாபாவும் யாத் பியார் தராரு. அந்த மாதிரி சஹயோகி, அதாவது சஹஜயோகி ஆத்மாக்களுக்கு சதா தனது சிரேஷ்ட விருத்தி மூலியமாக வாயுமண்டலத்தை உருவாக்கக்கூடிய சஹயோகி ஆத்மாக்களுக்கு, பலகீனமான ஆத்மாக்களுக்கு ஊக்க உற்சாகம் கொடுக்கக்கூடிய சஹயோகி ஆத்மாக்களுக்கு, அந்த மாதிரி அமிர்த வேலையிலேருந்து நைட்டு வரைக்கும் சதா சஹயோகியாக இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள். நமஸ்காரம். ஓம் சாந்தி.
ओजस्वी तुम, तेजस्वी तुम, ओजस्वी तुम, तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो अनुशासन की महाक्रांति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम, तेजस्वी तुम, ओजस्वी तुम, तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम।